Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. அத்தனை பேர் கூட்டத்திலும் அவனது நாசி அவளது வாசனையை வெகு எளிதாக உணர்ந்தது. மனதை மயக்கும் மனோகரமான வாசனை. எங்கே என்று அவசரமாக அலசிய விழிகளுக்கு விருந்தாக அந்த விசாலமான கூட அறையின் வாயிலை ஒட்டி அவன் அமர்ந்திருந்த வரிசைக்கு ஓரளவு சமீபமாகத்தான் நின்று கொண்டிருந்தாள் அவள். வெறுமனே நிற்பதிலேதான் என்ன ஒயில்? பார்க்கும்போதே மனம் பரவசமாகிவிட்டதே. பார்க்கும்போதே இப்படி என்றால் தொடும்போது பூக்குவியலை அள்ளினாற்போல முந்தைய நாள் நேர்ந்த அந்த அனுபவம் அப்போதும் அவனை மெய் சிலிர்க்க வைத்தது. ஆனால் அவனுக்கு ஆனந்தத்தை அள்ளித் தந்ததுதான் என்றாலும் அந்த அனுபவத்தின் காரணத்தை எண்ணும்போது அவனுக்கு ஆத்திரமாகவே இருந்தது. அழகான பெண்களை கண்டாலே சில ஆண்களுக்கு இப்படி ஒரு மட்டரக ஆசை, அத்துமீறி அவர்களை சீண்டுவது. அசிங்கமாக உரச வந்த தடிமாடு உத்தம பெண்களின் உள்ளுணர்வோடு அவள் அவசரமாக நகர்ந்து விடவே ஆத்திரத்தில் காலை தட்டிவிட்டு விட்டான். எவ்வளவோ சமாளித்து பார்த்தும் முடியாமல் அந்த பூக்குவியல் அவன் மீது சாய்ந்து விட்டது. அவள் விழுந்து விடாமல் தாங்கி நிறுத்தும் முன் அவள் எப்படி பதறிப்போனாள். சாரி சாரி, மன்னித்து விடுங்கள். ஒருவன் தட்டி விட்டதில் சாரி என்று எத்தனை முறை மன்னிப்பு கேட்டுவிட்டாள். அப்போதுதான் அவன் அவளை சரியாக பார்த்ததே. இந்த பூமேனியை ஒருவன் விழத் தட்டுவதா? வந்த கோபத்தில் அவனை பிடித்து துவைத்து எடுத்துவிட வேண்டும் என்ற ஆத்திரத்துடன் கோழையாய் ஓடி மறைந்து கொண்டிருந்தவனை தொடர காலடி எடுத்து வைத்தாள். அவள் விடவில்லை. சட்டென அவன் கையை பிடித்து நிறுத்தி, வேண்டாம் வேண்டாம், அவன் யாராவது முக்கியமான ஆளாக இருக்கக்கூடும், அப்புறம் உங்களுக்கு ஆபத்தாகிவிடும் என்று அவனுக்காக அல்லவோ கவலைப்பட்டாள். ஆனாலும் அந்த ராஸ்கலை விடக்கூடாது என்றுதான் அவன் நினைத்தான். ஆனால் பற்றியிருந்த அந்த பூங்கரத்தை உதறிவிட்டு போக அவனுக்கு மனம் வரவில்லை. அடியொன்றும் படவில்லை என்று வாயால் உறுதி சொன்னபோதும் அவள் காலை சாய்த்து நடப்பதை கவனித்து அவளை தாங்கியவாறு கூட்டிச் சென்று டாக்ஸியில் ஏற்றி விட்டுவிட்டு வந்தான். பேசும் கண்கள் எப்படி பார்வையாலேயே நன்றி தெரிவித்தாள். மீண்டும் ஒரு தரம் அந்த காந்த கண்களை நேருக்கு நேர் பார்க்க வேண்டும் போல அவன் மனம் துடித்தது. அருகில்தானே நிற்கிறாள். மேடையில் பேசியவரின் பேச்சும் ரசிக்கவில்லை. அப்படியே பேச்சாளர் ஏதாவது முக்கியமான கருத்தை சொன்னாலும் யாரிடமாவது கேட்டு தெரிந்து கொண்டால் போயிற்று. இப்போது இந்த பூக்குவியலை விட்டுவிடக்கூடாது. முன்தினமே யார் என்ன என்று அவளிடம் விசாரித்திருக்க வேண்டும். இன்றும் அந்த வாய்ப்பை விட்டுவிடக்கூடாது. அவசரமாக அவன் எழும்போதே அந்த அழகியும் நகர்வது அவன் கண்ணில் பட்டது.
பெயர் தெரியாததால் அவளை கூப்பிடக்கூட முடியாது. அவள் எங்கேனும் போய்விடும் முன் பிடிக்க வேண்டுமே என்று அவள் மீது ஒரு கண்ணை வைத்தபடி விரைந்தவன் அந்த வரிசையில் ஓரமாக அமர்ந்திருந்த ஒருவரின் காலை மிதித்து விட்டான். ஒரு கூட்டம் நடக்கிற போது இப்படித்தான் சொந்த வீட்டில் அமர்வது போல காலை நீட்டிக்கொண்டு உட்காருவதா என்ற ஆத்திரத்தோடு கேட்க திரும்பினால் மனிதர் பாவம், வயதானவர், ஒரே மாதிரி உட்கார்ந்திருக்க முடியாமல் காலை நீட்டினார் போலும். ஆனாலும் என்று அவன் ஆத்திரமாக எண்ணும் போதே, அவசரமா தம்பி என்று காலை லேசாக தேய்த்து விட்டபடியே அவர் வினவினார். இல்லை, உன்னுடன் உட்கார்ந்து ஒரு ஆட்டம் செஸ் விளையாடுகிற அளவு அவகாசை வைத்து கொண்டுதான் இவ்வளவு வேகமாக வந்தேன் என்று துடுக்கான வார்த்தைகள் அவனது தொண்டையில் துடிக்கையில் பெரியவரே பேசினார். வாதம் தம்பி, காலை நீட்டி மடக்குவது சற்று சிரமம், அதனால்தான் ஓரமாக வந்து உட்கார்ந்தேன். அவசரமாக போகிறவனை தடுத்து நிறுத்திவிட்டேனே, சாரிம்மா என்று பெரியவர் வருத்தம் தெரிவிக்கவும் தான் அவரது காலை மிதித்ததற்கு தான் இன்னமும் மன்னிப்பு கேட்கவில்லை என்பது அவனுக்கு நினைவு வந்தது. லேசாக திரும்பி அமர்ந்து கொண்டு, நீங்கள் போங்கள் தம்பி என்றார் பெரியவரே தொடர்ந்து. உள்ளூர வெட்கி, சாரி சார், கவனிக்காமல் மிதித்து விட்டேன், மன்னித்துக் கொள்ளுங்கள், ரொம்பவும் வலிக்கிறதா என்று மெய்யான கவலையுடனேயே கேட்டான் அவன். வலி என்ன பெரிய வலி, பழகி போனதுதானே. உங்கள் அவசர வேலை கெட்டுவிட வேண்டாம், கிளம்புங்கள் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே தன் அவசரம் நினைவு வந்து அவள் நின்ற இடத்தை பார்த்தால் அந்த இடமே இருட்டாகிவிட்டது போல அங்கே அவளை காணோம். அவள் நகர்ந்த திசையை பார்வையால் சலித்தவனின் முகத்தில் நிராசை பரவியது. அவளை காணவே காணோம். எல்லாம் இந்த கிழவரால் நேர்ந்தது. இவர் மட்டும் பாதையில் காலை நீட்டிக்கொண்டு உட்கார்ந்திராவிட்டால் இப்போது அந்த எழிலரசியுடன் பேசிக்கொண்டு இருந்திருக்கலாம். அவன் முகத்தையே பார்த்திருந்தார் போலும். அடடா, உங்கள் ஆளை காணாமா தம்பி, சீக்கிரம் போய் தேடி பாருங்கள். எதற்கும் போகிற பாதையிலும் கவனம் செலுத்தி போங்கள். என்ன மாதிரி இன்னும் எத்தனையோ, எது எதற்காக நடக்கிறது என்று நமக்கு என்ன புரிகிறது? வேலை வெட்டி கிடையாது போலும். வேலை தெரியாமல் மனிதர் வேதாந்தம் பேச வந்துவிட்டார். கைவலி கால்வலியோடு இங்கே வந்து அவன் கழுத்தை ஏன் அறுக்க வேண்டும்? வயதானால் அவன் அப்பா மாதிரி வீட்டில் இருப்பதுதானே. நெஞ்சில் லேசான வலி தோன்றியதுமே இது போன்ற வெளியூர் வேலைகளை எல்லாம் மகனிடம் கொடுத்துவிட்டு ஒதுங்கிவிடவில்லையா? அப்படியும் பிறகு ஸ்ட்ரோக் வந்தது வேறு விஷயம். ஆனால் இந்த மாதிரி முடியாத வேலைகளை இழுத்து போட்டு செய்கிறேன் பேர்வழி என்று மற்றவர்களுக்கு தொல்லை கொடுப்பதா? ஆத்திரத்தோடு எண்ணமிட்டவன் அவருக்கு பதில் சொல்லாமலே அவ்விடம் விட்டு விரைந்தான்.
தென்னிந்திய தொழில் மற்றும் வர்த்தக சங்கம் இந்த கூட்டத்துக்காக ஏற்பாடு செய்திருந்த ஹால் அது. அளவில் பெரியது. பெரிய அளவில் கலை நிகழ்ச்சிகள் நடத்துவதற்காக கட்டப்பட்டது. ரசிகர்களை வெளியிலிருந்தே பிரித்து உள்ளே அனுப்பி கட்டணங்களுக்கு ஏற்றபடி அமர வைக்க வசதியாக அங்கங்கே பெரிய கதவுகள் இருந்தன. அவைகளில் அவன் அமர்ந்திருந்த இடத்திற்கு நேரே இருந்த கதவின் அருகில்தான் அந்த அழகி நின்று கொண்டிருந்தாள். அதற்குள் எங்கே போயிருப்பாள்? உள்ளும் புறமுமாக சென்று அவளை தேடி தேடி அலைந்து அவன் மிகவும் அலுத்துப் போனான். சுமார் நூற்றி ஐம்பது பேருக்கு மேலாக கூட்டத்துக்கு வந்திருந்தபடியால் வந்தவர்களுக்கு உதவுவதற்காக பலரை அமர்த்தி இருந்தார்கள். அவர்களிடம் கேட்டால் ஒருவரோடு ஒருவர் தொடர்பு கொண்டு அவளை தேடி கண்டுபிடித்து அவள் இருக்கும் இடத்தை சொல்லிவிடுவார்கள்தான். ஆனால் அவளது பெயரே தெரியாத போது என்னவென்று சொல்லி கேட்பது? இன்ன மாதிரி அழகி என்றா எவ்வளவு தப்பாக தோன்றும். அவனை எவ்வளவு கேவலமாக எடை போட்டு விடுவார்கள். ச்ச, எவன் கால் மிதிப்பட்டால் எனக்கென்ன என்று நில்லாமல் சென்றிருக்க வேண்டும். பாவம் என்று நின்றது சுத்த மடத்தனம். நிராசையின் விளைவாக தன்னையே நிந்தித்த வண்ணம் உலகையே வெறுத்து அவன் நிற்கையில் யாரோ பூவால் அவனை வருடினார்கள். திரும்பி பார்த்தாள் அவள். சற்று நேரம் அவனுக்கு தன் கண்களையே நம்ப முடியவில்லை. இவளை இவ்வளவு நேரம் தேடினதென்ன, காணவில்லையே என்று பரிதவித்ததென்ன? கடைசியில் அவளாக ஒரு தேவதை மாதிரி திடுமென தோன்றி தன் மெல்லிய விரல்களால் அவனது தோளை வேறு தொட்டு கொண்டிருக்கிறாளே. இமை தட்டாமல் பார்த்தபடி அவன் பிரமித்து நிற்கையில், சாரி சார், உங்கள் பெயர் தெரியாததால் தொட்டு கூப்பிடும்படி ஆயிற்று, மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று கிளிக்குரலில் மிளற்றினாள் அவள். மன்னிப்பதா? அவளையா? தன் பூங்கரத்தால் தொட்டு அவனை சொர்க்கத்துக்கு அழைத்து சென்றதற்கு அவளுக்கு நன்றியல்லவா சொல்ல வேண்டும். ஆனால் இன்றைய பொய்ப்பூச்சு உலகத்தில் அப்படி வெளிப்படையாக பேசுவது அநாகரிகமாக தோன்றும் என்பதால் மன்னிப்பதா, அதெல்லாம் எதற்கு என்று அசடு வழிந்தான் அவன். உடனேயே அவள் கூப்பிட்டதாக சொன்னது நினைவு வர லேசாக தொண்டையை செருமிக்கொண்டு, என்னை தேடினீர்களா? ஏதாவது உதவி தேவையா? அந்த ஆள் ஏதாவது வம்பு செய்தானா? செய்திருந்தால் சொல்லுங்கள், அவனை புரட்டி எடுத்து விடுகிறேன் என்றான் வீரோவேசமாக. ஐயோ, அதெல்லாம் இல்லை. நேற்று உங்களுக்கு நன்றி சொல்லாமலே போய்விட்டேனே, அதை நினைத்து இரவெல்லாம் தூக்கமே வரவில்லை. நீங்கள் என்னை தப்பாக எண்ணியிருப்பீர்களோ என்று தவித்துப் போனேன் என்று தன் தேன் குரலில் மொழிந்தாள் அவள். சூடும் குளிர்ச்சியுமாக உணர்ந்தான் அவன். இரவு முழுவதும் அவள் தன்னை நினைத்து கொண்டிருந்தாள் என்பதில் பரவேசம். அதே சமயம் அதில் வேதனைப்பட்டிருக்கிறாளே என்பதில் மிக வருத்தம். என்ன, நீங்கள் இதற்காக போய் தூங்காமல் உடம்பை கெடுத்துக் கொள்வார்களா? உப்பு பெறாத விஷயம் என்றான் ஆறுதலாக. உங்கள் உயர்ந்த குணம் உப்பு பெறாத விஷயம் என்கிறீர்கள். ஆனால் நான் அப்படி அலட்சியப்படுத்த முடியுமா? மன்னிப்பு கேட்பதற்காகத்தான் உங்கள் பின்னே அரை மணி நேரமாக ஓடி ஓடி வந்து கொண்டிருந்தேன். காலே ஓய்ந்து போயிற்று. பெயர் தெரியாததால் கூப்பிடவும் முடியாமல் அதனால்தான் தொட்டு சாரி என்று குலைந்தாள் அவள். அவனுக்கு ஆச்சரியம் தாளவில்லை. அரை மணி நேரமாக அவளும் அவனிடம் பேசத்தான் முயன்றிருக்கிறாள். பெயர் தெரியாத பிரச்சனையால் தான் அவளும் திண்டாடியிருக்கிறாள். எல்லாம் அவனைப் போலவே. என்ன பொருத்தம்! அவள் இவ்வளவு சொன்ன பிறகு தன் நிலையைச் சொல்வதில் அவனுக்கு கூச்சம் இருக்கவில்லை. விவரம் அறிந்ததும் அவள் கிண்கிணியாக நகைத்தாள். சூழ இருந்தவர்கள் திரும்பி பார்த்தபோது கூட அவனுக்கு பெருமையாகத்தான் இருந்தது. இந்த பேரழகி அவனோடுதானே இணைந்து நிற்கிறாள். இருவரும் ஒருவருக்கொருவர் பெயர்களை பரிமாறிக்கொண்டதும் அதை கொண்டாடச் சேர்ந்து காஃபி ஷாப்புக்கு சென்றார்கள். Cake, cutlet, egg puff, drumstick என்று ஏதேதோ வரவழைத்து உரையாடியவாறே உண்டார்கள். பில் வந்ததும் நான் தான் பணம் கொடுப்பேன் என்று ஸ்வேதா கைப்பையை திறக்க முயற்சிக்க அவன் அதை பிடுங்கி மூடிவிட்டு தானே கொடுத்தான். மெல்ல நடந்தவாறே அந்த வளாகத்தில் இருந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்க்குள் நுழைந்தார்கள். இரவு கணக்கு பார்க்கும்போது அன்று மட்டும் பதினைந்தாயிரம் ரூபாய் செலவாகி இருந்தது. அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. நல்ல வேளையாக கிரெடிட் கார்டு இருந்தது. ஆனால் பணமா பெரியது? ஸ்வேதா மறுக்க மறுக்க அவள் பார்த்து ரசித்த பொருட்களை பிடிவாதமாக வாங்கி அவளது கரங்களை தொட்டு திணிக்கையில் எவ்வளவு ஆனந்தமாக இருந்தது. அது போதாதா? ஸ்வேதா யார்? யாருடைய பிரதிநிதியாக இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிறாள்? அல்லது அவளை ஏதேனும் நிறுவனத்தின் சொந்தக்காரியா? மற்ற உறுப்பினர்களோடு ஒப்பிடும்போது அவனே மிகவும் சிறுவயதினனாக தோன்றும். ஸ்வேதா அவனை விடவும் சின்னவள். ஒருவேளை அவளும் அவனைப் போலவே வேறு வழியின்றித்தான் வர நேர்ந்ததா? இதையெல்லாம் ஒன்றும் தெரிந்து கொள்ளாமல் நாள் முழுவதும் அவளோடு சுற்றியதை நினைக்கையில் அவனுக்கு சற்று வெட்கமாக கூட இருந்தது. ஆனால் அவளை பார்க்கையில் இத்தகைய வினாக்கள் எதுவுமே நினைவு வருவதில்லை. பட்டிக்காட்டான் மிட்டாய் கடையை பார்த்தது மாதிரி என்று ஒரு பழைய சொற்றொடர் படித்திருக்கிறான். அதை போல ஸ்வேதாவை விட்டு கண்ணை அகற்ற முடிவதில்லை அவனுக்கு. கிண்கிணிநாதம் போல அவளது குரலை கேட்பதும் பூவால் ஒற்றுவது போல அவளோடு செல்லும் போது அவ்வப்போது ஏற்படும் லேசான உரசல்களும் அவனை வேறு எதையுமே நினைக்கக்கூட விடுவதில்லை போலும். ஆனால் இப்படி ஒரு தேவலோக கன்னி அருகில் நின்று சிரித்து பேசுகையில் வேறு எதுதான் நினைவு வரும்? ஏதோ பெயரையாவது கேட்க தோன்றியதே. அந்த அளவுக்கு சுயநினைவோடுதான் இருக்கிறோம் என்று எண்ணும் போதே சுயநினைவோடு இருப்பதே பெரிய காரியம் போல தோன்றுகிறதே என்று அவனுக்கு தன்னை எண்ணியே சிரிப்பும் வந்தது. அந்த அளவுக்கு ஸ்வேதாவிடம் பைத்தியம் பிடித்து விட்டது போல என்று எண்ணும் போதும் அவனுக்கு சிரிப்புதான். அந்த புன்னகையுடனேயே தூங்கி போனான் அவன். மறுநாள் கூட்டத்துக்கு போன போதும் அவனது கண்கள் ஸ்வேதாவை தான் தேடின.
ஆனால் பூவைக்கு பதிலாக பூஜை வேலை கரடி போல அவன் அருகே வந்து அமர்ந்து தம்பி என்று கரகரத்த குரலில் அழைத்தது அந்த பெரியவர். அவனிடம் அன்று மிதிப்பட்டவர். ஸ்வேதாவின் அழகிய திருவுருவத்தை தேடிக்கொண்டு இருக்கையில் பெரிய நரைமீசையுடன் அந்த பெரியவரை பார்க்கையில் அவனுக்கு கரடியின் நினைவுதான் வந்தது. சரியான பூஜை வேலை கரடி. ஆனால் பெரியவர்களிடம் மரியாதை காட்டும் பழக்கமுடையவன் ஆதலால் அவனால் முகம் திருப்பவும் முடியவில்லை. வேறு வழியின்றி, வணக்கம் சார், காலில் மேற்கொண்டும் பிரச்சனை ஏதுமில்லையே என்று விசாரித்தான். ஐயோ, அதெல்லாம் ஒன்றுமில்லை தம்பி, நான் வந்தது வேறு காரியமாக. நேற்று கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, பேசாமல் அறையில் படுத்து தூங்கிவிட்டேன். எனக்கு நேற்று மாலை குறிப்புகள் வேண்டும். வர்த்தகத்துறைக்கு அரசு மொத்தமாக ஏதாவது செய்வதாக இருக்கிறார்களா, அல்லது வழக்கம் போல ஒன்றிரண்டு ஐட்டங்களுக்கு மட்டும் சலுகை கொடுத்து உட்பிளவை தூண்டிவிட்டு சமாளிப்பதாக தெரிகிறதா? இந்த மூன்று நாட்களாக பார்த்ததில் நீங்கள் வேலையில் முனைப்பாக இருப்பது தெரிந்தது. அதனால்தான் உங்களிடம் கேட்க வந்தேன். நேற்று நானும் கவனிக்கவில்லை என்று அந்த பெரியவரிடம் சொல்ல அவனுக்கு ஒரு மாதிரி இருந்தது. அதை விடவும் கவனியாததின் காரணத்தை வாய்விட்டு சொல்ல ரொம்பவும் கூச்சமாக உணர்ந்தான். ஒரு பெண்ணின் மயக்கத்தில் வந்த வேலையை விட்டுவிட்டேன் என்று சொல்வது ஊகம். தனக்குத்தானே நினைத்து பார்க்க கூட வெட்கம்தான். ஆனால் எங்கோ பார்த்தபடி நேற்று எனக்கும் கூட ஒரே தலைவலி சார், அதனால் என்று சமாளித்தவன் அதற்கு மேல் பொய்யை தொடர மனமற்று, நீங்கள் வேறு யாரையேனும் கேளுங்கள், உதவ முடியவில்லை, சாரி, வரட்டுமா என்று அங்கிருந்து அவசரமாக அகன்று சென்று விட்டான். ச்ச, இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு போய் பொய் சொல்லும்படியாயிற்றே என்று கூசியபடி சென்றவனின் நாசியில் வழக்கமான வாசனை வீசவும் ஆவலோடு திரும்பி பார்த்தான். அவனது ஆவல் கொண்ட கண்களை சிறிதும் ஏமாற்றாமல் எழிலே உருவாக அங்கே நின்று சிரித்தவள் ஸ்வேதாதான். அவளோடு ஊரெங்கும் சுற்றிவிட்டு திரும்புகையில் உணவுக்கு தவிர கைப்பணம் அப்படியே இருந்தது. அவனுக்கு சற்று வருத்தம்தான். அவளுக்கு ஒன்றும் வாங்கி கொடுக்க முடியவில்லையே. ஏனோ பிடிவாதமாக எதை பெற்றுக்கொள்ளவும் அன்று அவள் மறுத்து விட்டாள். இந்த மாதிரி சில்லறை வருமானத்துக்காக உங்களோடு சுற்ற வரும் மட்டமான பெண்ணென்றா என்னை எண்ணினீர்கள் என்று தன் பெரிய விழிகளை விரித்து அவள் கேட்டபோது அவனுக்கு நெஞ்சை என்னமோ பண்ணிவிட்டது. அவளது கையை பற்றி அளித்து, அப்படியில்லை ஸ்வேதா, நீ விரும்புவதை தர வேண்டும் என்று ஆசை, அவ்வளவுதான் என்றான் அவன். தருவீர்கள் என்று எனக்கும் நிச்சயம் தெரியும் என்றாள் அவள் புன்னகையோடு. அன்று பிரிகையில் இது அச்சாரம் என்று சற்று எம்பி அவனது கன்னத்தில் முத்தமிட்டு விட்டு போனாள் ஸ்வேதா. அச்சாரம் என்றால் அதையே நினைத்தபடி உல்லாசமாக ஒரு திரைப்பட பாடலை விசிலடித்தபடி அறைக்குள் அவன் ஒரு பரபரப்புடன் வளைய வந்தபோது கதவை தட்டி அனுமதி கேட்டுக்கொண்டு உள்ளே வந்தவர் அதே பழைய கரடி மீசை பெரியவர்தான். இவரிடமிருந்து எனக்கு விடுதலையே இல்லையா என்று சினுங்கியது அவனது உள்ளம். சந்தோஷத்தை நிம்மதியாக அசை போடக்கூட விடமாட்டேன் என்கிறாரே என்று எரிச்சல் வேறு.
ஆனால் நாகரிகம் என்று ஒன்று இருக்கிறதே, அதனால் உட்காருங்கள் என்று உபசரித்து உங்களுக்கு நான் என்ன செய்யக்கூடும் என்று பொறுமையை இழுத்து பிடித்து வைத்துக் கொண்டு விசாரித்தான் அவன். ஆனால் துணிந்து வந்து விட்டாலும் பெரியவர் இப்போது பேச தயங்கினார். என்ன சார், என்ன பிரச்சனை? விவரம் தெரிவித்தீர்களானால் என்னால் ஆன உதவியை செய்கிறேன் என்று சற்று இதமான குரலில் கூறினான் அவன். மெல்ல தலையை அசைத்த அவர் அவனை சற்று நேரம் கூர்ந்து பார்த்தார். பிறகு, தம்பி, இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்வீர்களோ என்று கொஞ்சம் கலக்கமாகத்தான் இருக்கிறது. ஆனால் ஆனால் நன்கு வளர்ந்து பெரும் தொழிலதிபராக உருவெடுக்கக்கூடிய ஒரு நல்ல கெட்டிக்கார பையன் ஒன்றையும் சாதிக்காமல் அழிந்து போவதை நமக்கென்ன என்று சும்மா கையை கட்டிக்கொண்டு பார்த்திருக்க என்னால் முடியாது. நான் சொல்வதை ஏற்பதும் ஏற்காததும் உங்கள் விருப்பம். ஆனால் தயவு பண்ணி நான் சொல்வதை முழுமையாக கேட்டுவிடுங்கள் என்றவர் ஒரு பெரிய மூச்சை எடுத்துக்கொண்டு தொடர்ந்து கூறலானார். பாருங்கள் தம்பி, அந்த பெண் ஸ்வேதா நல்லவள் அல்ல. நெருங்கி பழகுவதும் பிறகு அதை கொண்டு மிரட்டி பணம் பறிப்பதும் அவளது கூட்டத்தினரின் பழக்கம். இதற்கு நிரூபணம் எங்கே என்று என்னை கேளாதீர்கள், என்னிடம் இல்லை. ஆனால் நீங்கள் கெட்டிக்காரர், முயன்றால் நீங்களே கண்டுபிடிக்க முடியும். கண்டுபிடிப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. உங்களுக்கு மிகவும் சிறு வயது தம்பி, மதிமயங்குவது இயல்புதான். ஆனால் எச்சரிக்கையோடு இருங்கள். இதற்கு மேல் நான் வேறு என்ன சொல்லட்டும் என்று அவன் முகத்தை பார்த்தார். அவன் அசைவற்று அமர்ந்திருக்கவும் கவலையும் நிராசையும் கூடிய ஒரு சிறு கையசைவுடன் எழுந்து சென்றார் பெரியவர். அவர் சொன்னது போலவே அவன் முட்டாள் அல்லதான். பெற்றவராலேயே கெட்டிக்காரன் என்று போற்றப்பட்டவனும் கூட. மெனக்கெட்டு வந்து சொன்ன மனிதருக்கு இதனால் எந்த லாபமும் கிடையாது என்பதோ அவனிடம் அவமானப்படும் வாய்ப்பும் உண்டு என்பதோ அவனை யோசிக்க வைத்தது. ஒரு வாரம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த செமினார் அது. அன்றோடு ஐந்து தினங்கள் முடிவடைந்திருந்தன. மொட்டையடிக்கப்பட வேண்டிய ஆளை இனம் கண்டு சுற்றி வளைத்து பிடிக்க ஐந்து நாட்கள், அடியோடு அமுக்க மற்ற இரண்டு நாட்களா? அவளது அச்சாரமும் மற்ற பேச்சுக்களும் யோசித்து பார்த்தால் அவளது அலங்காரங்களும் உரசல்களும் கூட வேறுபாடாகத்தான் தோன்றின. ஆனால் இதில் எதுவுமே தவறானதாக இல்லாமலும் அவனைப் போலவே அவளுக்கும் அவன் மீது உண்மையான ஆர்வமுமே உண்டாகியிருக்கலாம் அல்லவா? ஆயினும் அதை நிச்சயமாக தெரிந்து கொள்வது அவசியம். ஸ்வேதா நல்லவள் என்றால் பிடிவாதமாக தந்தையை தன் வழிக்கு கொணர்ந்து அவரது சம்மதத்தை பெற்று அவளை மணந்து கொள்ள அவன் தயாராகத்தான் இருந்தான். ஆனால் பெரியவர் கூறியது போல அவள் மோசமானவளாக இருந்து அவளிடம் அவன் மாட்டிக்கொள்ள நேர்ந்தால் அப்புறமாக பெற்றவரை நிமிர்ந்து பார்த்து பேசக்கூட அவனால் இயலாது. அப்புறம் தொழிலாவது இன்னொன்றாவது. எனவே இதை ஆராய்ந்து பார்ப்பது அவசியம். ஸ்வேதாவும் அவளது கும்பலும் என்று பெரியவர் குறிப்பிட்டார். எனவே அவன் அறியாத இன்னும் சிலரும் அவனை கண்காணித்துக் கொண்டிருக்கலாம். முதல் நாள் அவனது காலை இடறிவிட்டவனின் முகம் நினைவு வந்தது. அவனும் அந்த கும்பலில் ஒருவனோ?
இரவின் பெரும் பகுதியை யோசனையில் கழித்தவன் மறுநாள் ஸ்வேதாவை வழக்கமான உற்சாகத்துடனேயே எதிர்கொண்டான். கூடவே வேறு யாரையோ ஆவலாக எதிர்பார்ப்பது போலவும் காட்டிக்கொண்டான். அவனது கவனம் சிதறுவது கண்டு அவளாகவே விசாரிக்கவும் விவரம் சொன்னான். என் நண்பர் ஒருவர் காவல்துறையில் பெரிய அதிகாரி. இந்த மாதிரி செமினார்கள் நடக்கும்போது குடும்பத்தை விட்டு தனித்து வரும் ஆண்களில் கொழுத்த மீன் பார்த்து பிடித்து பணம் கறக்கிற கூட்டம் இங்கே செயல்படுவதாக தகவல் கிடைத்தது. அதை விசாரிக்கவென்று சாதாரண உடையில் வருகிறார். காக்கி உடை அணிந்து வந்தால் இந்த கும்பல் உஷாராகி ஓடிவிடுவார்கள் அல்லவா? அவரைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். வந்ததும் உன்னை அவருக்கு அறிமுகம் படுத்தி வைக்க எனக்கு ஆசை என்றான் அவன். ஸ்வேதாவின் உண்மை முகம் நாளை காண்போம். தொடரும்.